அடுத்து நம்முடைய வன்னியர் சங்கத்துடைய தலைவர் எழுச்சி வன்னியர் சங்க மாவீரன் குரு அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூரார் அவர்களே, இங்கு இந்த சமுதாயத்தை வாழ வைத்த இனமான தெய்வம் நமது இனக்காவல் தெய்வம் இனக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் VKM அவர்களே, முன்னாள் ரயில்வே துறை அமைச்சர் அவர்களே மற்றும் வருகை தந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி சமூக முன்னேற்ற சங்கம் வன்னியர் சங்க பொறுப்பாளர்களே, மகளிர் சங்கத்தை சார்ந்தவர்களே, என் உயிரினும் மேலான இனமான சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீடு கேட்டும் தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து ஜாதி மக்களின் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க கோரியும் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் ஒரு சில பேர் சந்தேகம், இடஒதுக்கீடு தான் 89 கொடுத்து விட்டார்களே, மீண்டும் எதற்கு இடஒதுக்கீடு கேட்கிறார்கள் என்று. இன்னும் சில பேர் நமது AK மூர்த்தி அவர்கள் சொன்னது போல் தேர்தலில் தோல்வி அடைந்ததனால் மீண்டும் இவர்கள் வன்னியர் கோஷத்தை எழுப்புகிறார்கள் என்று. தேர்தல் தோல்வி என்பது அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு அல்ல, அது திட்டமிட்டு செய்த சதி வேலை. ஓட்டு போடுகின்ற இயந்திரத்தில் கோளாறு செய்து வாக்குச்சாவடிக்கு வந்த ஆசிரியர்களை வைத்து கள்ள ஓட்டு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கியும் செய்த சதி வேலை என்பது நன்றாக தெரியும், மக்கள் கொடுத்த தீர்ப்பு அல்ல. ஆக தேர்தலுக்கும் இதற்கும் சம்பந்தம் அல்ல. ஆக என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இடஒதுக்கீடு போராட்டம் என்பது முடிவு பெறவில்லை. 89 தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. சாலை மறியலுக்கு பிறகு தேர்தலை புறக்கணிக்கிறோம். தேர்தலை புறக்கணித்த போது கலைஞர் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார். கலைஞர் ஆட்சிக்கு முதலமைச்சராக வந்தவுடன் எங்கள் ஐயாவை அழைத்து பேசுகிறார். எங்கள் ஐயாவும் ஒரு 27 ஜாதிகளை சேர்த்து இந்த தனி இடஒதுக்கீட்டை 20% இடஒதுக்கீட்டை இந்த சமூக மக்களுக்கு தர வேண்டும் என்று எங்கள் ஐயா அவர்கள் சொல்கிறார்.
சரி என்று ஒத்துக்கொண்டு கலைஞர் அவர்கள் அவர் கட்சியில் இருக்கின்ற எல்ஜி எல் கணேசன் போன்றவர்கள் குழப்பம் செய்தனால் மறாவது நாள் காலை பத்திரிகையில் 107 ஜாதியை சேர்த்து 20% இடஒதுக்கீடு என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு செய்தியை ஐயாவிற்கு சொல்கிறார். நான் ஒரு கனி கொடுத்திருக்கின்றேன், அதை சுவைத்து பாருங்கள் என்று ஐயாவிற்கு சொல்கிறார். ஐயா அன்றைய தினம் அந்த மாலை பத்திரிகையை சொல்கிறார், நீங்கள் கொடுத்த கனி அழுகி போன கனி, அதை சுவைக்க முடியாது, இந்த இடஒதுக்கீட்டினால் வன்னியன் பலன் பெற முடியாது, இதில் முன்னேறிய ஜாதிகளை எல்லாம் சேர்த்து விட்டீர்கள், இதில் நிறைய குளறுபடிகள் நடக்கும், முழுமையான பலனை வன்னியன் அனுபவிக்க முடியாது என்று அன்றைக்கே சொல்லிவிட்டோம். இந்த இடஒதுக்கீடு எங்களுக்கு திருப்தி இல்லை என்று. ஆக இடஒதுக்கீடு போராட்டம் என்பது முடிவு பெறவில்லை, தொடர்ச்சியோடு தொடரும். அதன் அடிப்படையில் நாம் தொடர்ந்து நாங்கள் கேட்டு வருகின்றோம். இப்பொழுது எங்கள் ஐயா அவர்கள் கேட்டார்கள், தேர்தலுக்கு முன்பு, தேர்தலுக்கு பின்பும் பத்திரிகை வாயிலாக கேட்டார்கள், இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்கிறீர்களே, இடஒதுக்கீடு கொடுத்து 20 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த 20 ஆண்டு காலங்களில் நீங்கள் கொடுத்த இடஒதுக்கீட்டின் பலனை வன்னியர்கள் எப்பர்கள் என்பதை இந்த அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அதில் இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தமிழகத்தில், அதில் இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், ஒரு ஆண்டுக்கு இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மருத்துவராக படிக்கின்ற மாணவர்கள் எத்தனை பேர், அதில் வன்னியர்கள் எத்தனை பேர், பொறியாளராக படிக்கின்ற மாணவர்கள் எத்தனை பேர்?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.